Hi my beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்னைக்கான உங்களுக்கு ஒரு சூப்பரான டாபிக் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் ஒரு மிரர் நம்பர் மாதிரி இருக்கா? லைக் இப்போது நம்ம ஃபேஸ் மிரரில் பார்க்குறோம், அது ரிஃப்ளெக்ட் ஆகும்ல ஒரு மிரரில், அந்த மாதிரி ஒன் ஜீரோ வந்து மிரரில் ரிஃப்ளெக்ட் ஆனிச்சுன்னா ஜீரோ ஒன்று வரும். ஸோ இந்த நம்பர் பற்றி தான் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம் இந்த யூனிவர்ஸ் வச்சு. ஸோ நீங்கள் வந்து நிறைய ஏஞ்சல் நம்பர் ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் ஏஞ்சல் நம்பர் போய் பாருங்கள். அடிக்கடி நீங்கள் ரிப்பீட்டடாக ஒரு நம்பர் பார்க்குறீங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் நீங்கள் கிளாக் பார்க்குறீங்க, இல்லை மொபைலில் டைம் பார்க்குறீங்க, ஒன் ஜீரோ வந்து ஜீரோ ஒன்னாக தெரியுது பக்கத்தில். அப்படி உங்களுக்கு தெரியும் போது அது எதுக்கான Universe Message உங்களுக்கு கொடுக்குது அப்படி பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ரீசெண்டாக இந்த நம்பரை பார்க்குறீங்க ஒரு கிளாக்கில், மொபைலில், இது எல்லாமே வந்து ஒரு சிம் சிம்பிளான நம்பரே கிடையாது. அது உங்கள் வாழ்க்கைக்கு வந்து ஒரு யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு மெசேஜ், பவர்ஃபுல்லான ஒரு message. One zero zero one அப்படின்னா என்னென்னா, யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்லுது? புதிய சாப்டர் ஆரம்பம் ஆக போகுது. பழைய விஷயங்கள் நீங்கள் நினச்சி கவலைப்படுறீங்க அப்படின்னா அது எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஒரு எண்டு ஸ்டேட்மெண்ட் ஆயிட்டு. அண்ட் நீங்கள் வந்து கடந்த சில நாட்களாக சில சம் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு சில டவுட்ஸ் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் அது எல்லாமே வந்து என்ன பண்ண போகுது அப்படின்னா, அந்த விஷயத்தை எல்லாமே ஒரு டிசால்வ் ஆக போகுது. ஸோ அதுக்கான ஒரு Universe Message தான் இந்த ஒன் ஜீரோ ஜீரோ ஒன். இந்த இந்த நம்பர் நீங்கள் பார்க்குறீங்க அப்போனா சடனாக அந்த ஒரு செகண்ட் பாஸ் பண்ணுங்கள், உங்கள் ஆசையை மனசுக்குள்ளே சொல்லுங்கள். அந்த நேரம் ஏஞ்சல் உங்களை கேட்குறாங்க, அவங்கக்கிட்ட அதை வந்து சொல்கிறீங்க. ஓகேவா? நீங்கள் விஷ் பண்ணது ஆல்ரெடி நடந்துட்டு தான் இருக்குது, ஜஸ்ட் பிலீவ் பண்ணுங்கள். அதுக்கான ஒரு மெசேஜ் தான் அது. அண்ட் நீங்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கும்போது எப்படின்னா, நீங்கள் விரும்புகிற ஒரு பர்சனை நினச்சிட்டே இருக்கீங்களா?
அப்போது இந்த one zero zero one number பார்க்குறீங்க, அதுக்கு ஒரு ஸ்ட்ராங் மீனிங் இருக்குது. நீங்கள் லவ் பண்ணுற பர்சன், அந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் அந்த பாண்ட் இருக்கும் இல்லையா, யூனிவர்ஸில் அது சேஃபாக ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். ஐ மீன் ஒரு ப்ரொடெக்ஷன், அந்த அந்த பாண்டுக்கு வந்து எதுவும் வந்து இது நடக்காமல் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி யூனிவர்ஸ் வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுது, ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த பாண்டை. ஸோ அந்த கனெக்ஷனில் டவுட் வந்து உங்களுக்கு வேண்டாம், யூனிவர்ஸ் பார்த்துக்குது அப்படின்னு வந்து உங்ககிட்ட சொல்லுது இந்த நம்பர் மூலியமாக, ஏஞ்சல் நம்பர் மூலியமாக. அண்ட் அந்த பியூர், உங்களோட லவ் வந்து ரொம்ப பியூராக இருக்குது, எந்த அழுக்கும் இல்லை அப்படின்னா அந்த லவ் உங்களுக்கு வந்து தானாவே வந்து சேருது. ஒரு பர்சனை லவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா. ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு அந்த சிக்னல் எல்லாமே வந்து இந்த நம்பர் மூலியமாகவே தருது. ஸோ அடுத்த முறை நீங்கள் வந்து இந்த ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் பார்த்தா ஒரு டீப் ப்ரீத் எடுங்க, அப்புறம் சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்கள். இப்போது யூனிவர்ஸ்க்கு லாஸ்ட்டாக என்னென்னா நன்றி சொல்லுங்கள். லைக் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நீட் இருக்குல்ல, நீங்கள் கரெக்டான பாத்தில் தான் இருக்கீங்க, எனக்கு அந்த பொருள் வே பொருள் வேணும்னு நான் ரொம்ப நாள் நினச்சிட்ருக்கேன், அது எல்லாமே எனக்கு கிடைக்க போகுது, அதுக்கான கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்குது, அதுக்கு நான் தகுதியாக இருக்கேன், thanks universe அப்படின்னு சொல்லுங்கள். அதில் டவுட்டே உங்களுக்கு வரக்கூடாது. ஸோ டவுட் பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் உங்களுக்கு மெசேஜ் யூனிவர்ஸ்லேருந்து கொடுக்குது. ஸோ என்னோட ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, one zero zero one number நீங்கள் பார்க்குறீங்க, அந்த நேரம் உங்கள் மனசில் என்ன தாட் இருந்துச்சு, சடனாக என்ன தாட் வந்துட்டு போணுச்சு, ஸோ அதுதான் உங்களோட மெசேஜ். அந்த ஃபீலிங்கை மறக்காமல் கமெண்டில் எழுதுங்க. உங்கள் ஸ்டோரி வேறு ஒருத்தருக்கு கூட ஒரு லைட்டாக இருக்கலாம், அதுக்காக. ஸோ இது ஒரு இது ஒரு நல்ல விஷயம் இந்த ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் பார்க்குறது. ரெண்டாவது என்னென்னா, ஒரு நல்ல நியூ பிகினிங். நார்மலாக வந்து நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க இல்லையா, ரொம்ப நாள் உங்களோட தாட்ஸு அண்ட் எனர்ஜி வந்து யூனிவர்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. நீங்கள் யோசிக்கிறத என்ன உங்கள் மனசுக்குள்ளே யோசிச்சுட்ருக்கீங்களோ அதை யூனிவர்ஸ் மிரர் மாதிரி உங்களுக்கு அந்த விஷயத்தை திருப்பி உங்களுக்கே தருது. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த டைமில் நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதே விஷயத்தை திருப்பி உங்களுக்கு பாசிட்டிவாகவே கொடுத்துரும். ஸோ இது வந்து ஒரு மிரர் நம்பர்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது வந்து ஒன் ஜீரோ வந்து ஜீரோ ஒன்னாக தெரியுதுல்ல. ஸோ அதனால் இப்போது நெகட்டிவ் யோசனைங்க யோசனையை நீங்கள் விட்டுட்டு பாசிட்டிவ் தாட்டில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த ஒன் நம்பருக்கான மீனிங் என்னென்னா, ஃப்ரெஷ்ஷாக ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆகுது, இல்லை ஒரு லீடர்ஷிப் அந்த மாதிரி. இப்போது ஒன்றுக்கு அடுத்து ஜீரோ இருக்குது. அந்த ஜீரோ வந்து என்னென்னா ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷன். உங்கள் லைஃப்பில் ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு ஜாபாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியாக இருக்கட்டும், ஏதோ சம்திங் ஒரு ப்ரொடெக்ஷன். நீங்கள் என்ன விஷயத்த நினைக்கிறீங்களோ அதுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் யூனிவர்ஸ் கொடுத்துட்டே இருக்குது. ஸோ அதுக்கான இன்ஃப் ஃபைனட் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ அந்த அகைன் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுதுல்ல, ஜீரோ ஒன் ஒன் ஜீரோ ஜீரோ ஒன்னாக ரிஃப்ளெக்ட் ஆகுதுல்ல, அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா உங்கள் இன்னர் வேர்ல்டு, உங்கள் உள் மனசில் ஒரு உலகம் இருக்கு இல்லையா, அதில் என்ன இருக்கோ அதை தான் இந்த வெளி உலகத்தில் வந்து அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி உங்களுக்கு க்ரியேட் பண்ணுது அது மாதிரியே. ஸோ இந்த ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் பார்த்தாலே ஏஞ்சல் உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் ப்ரேயர் யூனிவர்ஸ்க்கு கேட்குது, யூனிவர்ஸ் உங்களை கைட் பண்ணுது, நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையே இல்லை. ஸோ உங்கள் விஷ் நடக்குது. ஆனால் உங்கள் மனசு பியூராக இருந்தால் எல்லா விஷயமே ஒரு ஃபாஸ்ட்டாக நடக்கும். அதுதான் சம்டைம்ஸ் உங்களுக்கு அண்ணா அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பாசிட்டிவ் பீப்புள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய பாசிட்டிவ் பீப்புளும் உங்களுக்கு வந்து ஈஸியாக அட்ராக்ட் ஆகிடுவாங்க. அண்ட் உங்களோட இன்னர் ஃபீல் ஃபீலிங்ஸில் ஒரு அமைதியாக ஒரு ஃபீல் பண்ணுவீங்க, நல்லா ஹாப்பியாக. ஸோ உங்கள் ஆசையை கிளியராக கிளியராக யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். அண்ட் சொன்னதுக்கப்புறம் யூனிவர்ஸ் கிட்ட ஒரு கிராட்டிடியூடாகவும் நடந்துக்கோங்க. நன்றி ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் யூனிவர்ஸ்க்கு, எனக்கு நல்லது நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறத. நீங்கள் யூனிவர்ஸ் ஒவ்வொரு டைமும் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே அது ஆட்டோமேட்டிக்காக புரியும். என்ன புரியும் அப்படின்னா, ஒரு ஒரு விஷயம் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி யூனிவர்ஸ் உங்களுக்கு புரிய வைக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணணும் எல்லா விஷயமுமே. ஒரு விஷயம் இப்போ எனக்கு அது வேணும், இங்கேருந்து நான் தண்ணி எடுக்க போகல, ஆனால் அந்த தண்ணி எனக்கு வேணும், யாராச்சும் ஒருத்தர் வந்து எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க சடனாக. ஸோ இது எல்லாமே யூனிவர்ஸ் வந்து நடத்துகிற விஷயம் தான். ஒவ்வொரு விஷயமும் யூனிவர்ஸை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம லைஃபே நடந்துகிட்ருக்கோம் இல்லையா. ஸோ அதை தான் நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் பாசிட்டிவாக இருங்க அண்ட் யூனிவர்ஸை நம்புங்க, டவுட் படாமல் நமக்கு நல்லது நடக்குது அப்படின்ட்டு. அப்போ தான் அதை ஃபீல் பண்ணி பார்க்க முடியும் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும். ஸோ ஸ்மைல் பண்ணுங்கள், அது உங்கள் ஃப்ரீக்குவென்சியே ஹையாக்கும் ரொம்ப.
அண்டு உங்கள் கண் முன்னாடி இந்த மாதிரி நம்பர் வருது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இந்த மாதிரியான சீக்ரெட்ஸ் தான் இருக்குது அதிகமாக. ஸோ எப்போதுமே வந்து ஏஞ்சல் நம்பர் வருதுன்னா அதுக்கான நிறைய மீனிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொரு டைமும் நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் யூனிவர்ஸில் இருக்க எல்லா விஷயமுமே நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். சம்டைம்ஸ் நிறைய வீடியோ ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னாலும் சில விஷயங்கள் நம்ம வந்து சில டெக்னிக்ஸ், சில யூனிவர்ஸில் இருக்கிற விஷயங்கள் நமக்கு தெரியாமல் போகும். ஸோ அதனால் எல்லா வீடியோவுமே வீடியோவும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எல்லாமே அப்டேட் ஆகும். ஸோ நல்லாவும் தெரிஞ்சுக்கலாம். அந்த ட்ரிக்கை நம்ம யூஸ் பண்ணியும் நல்ல ரிசல்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயம் நீங்கள் பண்ணும்போதும் அதுக்கு வந்து யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லுங்கள், கிராட்டிடியூட் பண்ணுங்கள். அண்ட் யூனிவர்ஸ் கொடுக்குற விஷயத்த ஹாப்பியாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். So thank you, thank you my beautiful families. I will see in the next video. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.